பிரச்சனை இருக்கிற இடத்தெல்லாம் அவர் இருக்கிறாருன்னு சொல்றதை விட பிரச்சனையும் அவரும் சேர்ந்தே தான் வரும். இப்ப ராமதாஸுக்கு உண்மையான பிரச்சனை ஆடிட்டரால தான் எதிர்காலத்தில் வரப்போகிறது. இப்ப இந்த ஆடிட்டர் கணக்கு வழக்கு பாக்குறேன்ற பேர்ல ஏற்கனவே அடிச்ச கூத்துக்களை வந்து சாவித்திரி கண்ணன் போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து பல நேரங்கள்ல அம்பலப்படுத்தி பேசி இருக்கிறார்கள். இப்ப இவருடைய நோ ரோலே என்ன அப்படின்னா பேரம் பேசுவது, ஆஹ் செட் பண்ணி விடுறது, அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து சீன் செட் பண்ணி கொடுக்கறது, அதன் மூலமாக தன்னை வந்து ஒரு லாபியிஸ்டாக மாற்றிக்கொள்வது. எப்படியாவது சோராமசாமி மாதிரி நம்ம வந்து ஒரு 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 அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறைத்திருக்கக்கூடிய குடுமியை வெளியில் காட்டி விட முடியாதா அப்படின்னு துடித்து கொண்டிருக்கிறார். ஆனா அதுக்கு தேவையான எந்த தகுதியும் எந்த திறமையும் இல்லாத நபர் ஆடிட்டர் குருமூர்த்தி. இவருடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வைஸ, அதாவது பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வைஸை கேட்டு கடந்த காலத்தில் செயல்பட்ட அத்தனை பேரும் இன்றைக்கு வீட்டில் அடங்கி இருக்கிறார்களே தவிர யாரும் வெளியில் கிடையாது. அத்தனை பேரும் வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் என்ன ஆனாருன்றதை நம்ம பார்த்தோம். அதாவது தென் Tamilnadu ல முக்கியமான அரசியல் தலைவராக மதிக்கப்பட்டவர், முக்குலத்தோரனுடைய ஏக பிரதிநிதியாக பார்க்கப்பட்டு கொண்டிருந்த நபர் வந்து தர்ம யுத்தத்துக்கு பிறகு வந்து ஓவர் நைட்ல வந்து ஒபாமா ஆகிறத கேள்விப்பட்டிருக்கோம். அவரை ஓட்டாண்டி ஆக்கி விட்டாங்க. பலாப்பழத்துல நிக்க விட்டு சின்னமும் இல்லாம கட்சியும் இல்லாம கூட்ட கூட வந்து ஆளும் இல்லாம ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்ட வேலையை வந்து குருமூர்த்தி பண்ணி விட்டு போனாரு. இப்ப குருமூர்த்தியினுடைய ட்ராக் ரெக்கார்டு Tamilnadu Politics ஐ பொறுத்த வரைக்கும் ஜீரோ. இப்ப திமுக கூட்டணி வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏன்னா எதிர்த்தரப்புல வந்து எப்படி கூட்டணி அமைப்பாங்க அப்படின்றத பொறுத்தும் தேர்தல் வெற்றி தேர்தல் வாய்ப்புகள் மாறும். இப்ப குருமூர்த்தி தான் எதிர்த்தரப்புக்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வைஸ் பண்றாரு அப்படின்னா திமுக வந்து உக்காந்த இடத்துல ஜெயிப்பதற்கு தேவையான எல்லா வேலைகளையும் செய்யலாம். ஏன்னா எதிரில் நிற்கிறது குருமூர்த்தி.